யா யா பிரபு ஐயா, பிரபு ஐயா. பிரபு ஐயா.
சுத்தமாவே தெரியலடா.
ஏன் அப்படி வந்து நான் வந்து மக்களுக்கு இடையூறு செய்யும் விதமாக நான் வந்து பிரபு ஐயான்னு குரல் கொடுத்தேன்னா, அந்த சிவராத்திரிக்கு வந்து என் சார்பாக அந்த அரிட்டாப்பட்டி ஐயாருக்கு விழுகணும்ட்டு என் கடையில் இருந்து இளநீ 3 செவ்வழனி வட்ட வட்டம் அந்த ஒரு அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் என்னோட இளநீ அங்கே போயிடும். எங்கள் அப்பா தவறுறதுக்கு முன்னாடி நான் அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் அந்த கோயிலில் இருப்பேன். விடிய விடிய அபிஷேகம் பார்த்துட்டு தான் வருவேன். நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோவில். அந்த மாதிரி முதல் முறையாக ரொம்ப நாள் கழித்து அப்பா தவறி 1.5 1.75 வருஷம் ஆக போகுது. இந்த சிவராத்திரிக்கு போய் அந்த ஐயாவை எனக்கு தரிசனம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. நான் கொண்டு போன இளநியும் என் மாப்பிள்ளை வேறு தேங்காய் பழம் மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க இந்த சிவராத்திரி அபிஷேகத்துக்காக, சிவனுக்காக. அதை கொடுக்க முடியாமல் அந்த கூட்டத்தில் போயிருமோ அப்படின்னு நினச்சிட்டு அவருக்கு கண்டிப்பாக அவருக்கு படைக்கணும்னு நினச்சி வாங்கிட்டு வந்தது அவர்கிட்ட போய் ஆகணும்னு தான் அந்த கூட்டத்தில் நான் சவுண்டு கொடுத்து அப்புறம் ஒரு வழியாக அந்த தாய்மார்கள்லாம் உதவி பண்ணாங்க. பேக்கெல்லாம் அப்படியே பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி இளநியும் தேங்காய் வாழைப்பழம் மாலையெல்லாம் போயிருச்சு ஐயாவுக்கு. அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கூட்டம் சரியான கூட்டம், அங்கே விடிய விடிய நிற்க முடியாதுல்ல சிவராத்திரிக்கு வந்து. அதனால் அப்படியே கிளம்பி அங்கேருந்து வெள்ளரிப்பட்டின்ற ஒரு ஊர், அதுவும் இந்த மாதிரி பழமையான சிவன் கோயில் தான். அரிட்டாப்பட்டியார் சிவன் உருவான அந்த டயத்தில் உருவான கோயில் தான். சிதலம் அடைஞ்சு பாலடைஞ்சு கிடந்த ஒரு கோயிலை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த இங்கே இருக்காங்களா அடியார்கள், இவங்க பூரா இங்கே அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் அரிட்டாப்பட்டி சிவன் கோயிலுக்கு எங்களோட பயணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு குழு தான். அந்த குழுவோட சேர்ந்து இந்த கண்டுபிடிக்கப்பட்ட அந்த புது சிவன் ஐயாவட்ட இந்த வட்டம் சிவராத்திரியை வந்து பூஜை செஞ்சு சிவராத்திரியை சிறப்பிக்கலாம்ட்டு நாங்கள் இங்கே கிளம்பி போயிட்டோம். நல்ல சிறப்பான அபிஷேகம் கிட்ட கண்டு இது வந்து பிரம்மர் பண்ணக்கூடிய இரண்டாம் கால பூஜைன்னு நினைக்கிறேன் சிவராத்திரி அன்று. நல்லா அழகாக தரிசனம் செஞ்சோம். உக்காந்து விடிய விடிய ஆறமுறை சந்தோஷமாக சிவன் அருளை நாங்கள் முழு மனசோட பக்தியோட இறை அருளோட நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். நல்ல ஒரு சிறப்பான சிவராத்திரி தரிசனம். விடிய விடிய அந்த சிவனோட அருளை நாங்கள் வந்து மனசார பெற்றுக்கொண்டோம். அதன் பின்பு அந்த அமைப்பு சார்பாக இங்கே பிரசாதம் வந்திருந்த பக்தர்களுக்கு பூரா உணவு பரிமாறப்பட்டது. நாங்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு சிறப்பிச்சுட்டு அமைப்பு சார்பாக ஐயா சார்பாக வழங்கப்பட்ட பிரசாதத்தை நாங்கள் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு பூ, விபூதி, காய் கனிகள்லாம் கோயில் சார்பாக அந்த அமைப்பு சார்பாக கொடுக்கப்பட்ட பிரசாதங்கள்லாம் வாங்கிட்டு நாங்கள் ஒரு 3 மணிக்கு மேலே விடைபெற்று வீட்டுக்கு கிளம்புனோம். கிளம்பி வீட்டுக்கு வந்து 4 மணி ஆயிடுச்சு ஊருக்கு வர்றதுக்கு. சரி, அவ்வளோதான். இந்த இது பேசுறதுக்கு வந்து அவ்வளோ ஒன்றும் இல்லை. ஐயாவோட அபிஷேகம் மட்டும்தான் நடக்கும். நீங்கள் அதை வந்து மனசார நீங்களும் வேண்டிக்கோங்க, கண்டுக்கலிங்க. சிவராத்திரிக்கு நடந்த சிவனோட அபிஷேகம் எத்தனை பேர் காண கிடச்சிருக்கோ கொடுத்து வைக்கணும். நீங்கள் சிவன் கோயிலுக்கு சிவராத்திரி அன்னைக்கு சென்று அந்த அபிஷேகத்தை, சிவன் மேலே விழுகிற அபிஷேகத்தை நீங்கள் காணலைன்னாலும் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் அந்த திருப்தியை வந்து நீங்கள் உணர்ந்துக்கங்க. அந்த ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு நான் வழங்குறேன்றதை நினச்சி நான் பெருமைப்பட்டுக்கிறேன். ஓகே ப்ரோ, இது வந்து கைஸ் அவ்வளோதான். இதில் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் ஐயாவோட அபிஷேகமாக தான் நடக்கும். நீங்கள் பார்த்து இறையருள் மட்டும் வாங்கிக்கோங்க. நான் சிவ பூஜையில் கரடி நுழைஞ்ச மாதிரி நான் ஊடால பேசி டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு விரும்பலை. ரைட்டு, சாமியை கும்பிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ வந்து நான் இன்னும் ஒரு 2-3 வீடியோ சாமி வீடியோ போடுவேன். அதுக்கப்புறம் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக அந்த ப்ராங்க்கு இந்த மாதிரி நிறையா காமெடி கலந்த, அதாவது சிரிக்க வைக்கணுன்றக்கே ஒரு நான் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ப்ராங்க் தான், ப்ராங்க் மாதிரி ஏதாவது க்ரியேட்டிவாக யோசிச்சு பண்ணாலும் சரி, இல்லை லைவாக போய் பர்ஃபார்ம் பண்ணி சிரிக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாலும் சரி. ஆனால் ஒரு 2-3 வீடியோ சாமி வீடியோ வரும். அதுக்கப்புறம் வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் மக்களை வந்து மகிழ்விக்கிறதுக்காக என்னோட சேனலும் நானும் பயணத்தை தொடருவோம். மீண்டும் ஒரு அழகான அற்புதமான அடுத்த வீடியோவில் உங்களை அனைவரும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். இத்துடன் நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாமா தயிர். நேற்றுக்கே சொல்றீங்களா தயிர்னு? இங்க தயிர் இருக்காமா பால் கொடுக்கல.
பால் எடுத்தாங்க.
சாசு புளி சோறுல புளி சோறு. இப்போ தயிர் போட்டியா? தயிர் எடுக்க மாட்டாங்களாப்பா டாடி?
தண்ணி ஊத்தாம தயிர் எல்லாம் கையில் தயிர் மூச்சு போட்டு இருக்கு. போறியா? அப்பா அம்மா கிட்ட போய் போ. ஓம் நம சிவாய போற்றி. நான் பால் சொன்ன பால் ஊற்றிட்டாங்க. அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, நான் அக்கா சொன்னேன், அப்பா சொன்னாரு. அப்பா டாடி டாடி அப்பா அப்பா டாடி அழகா ரொம்ப ஒரு பெரிய செஞ்சு அந்த கொட்டைக்கு அழகா ரொம்ப கொட்டைக்கு செஞ்சேன். அதுக்கு முசாபர் வந்து கொலை சுட்டி அம்பா கொலை சுட்டி இருக்கான். ஆமாண்டா, ஆமா, அவன் கட்டிட்டே இருக்கான், கொலை சுட்டி இருக்கான்ப்பா.
டாடி இல்லையே, நான் பார்த்துட்டேன். அப்படியே இதையும் திறக்குவாங்களாப்பா? நானும் டாடி மூணு ஒன்றா பண்ணுவோம். நான் இல்லையா? சாமி மேல கால் போட்டு கும்பிடக்கூடாதா? கால் போடக்கூடாது. ஓம் நம சிவாய போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய போற்றி. ஓம் சிவாய போற்றி. அப்பா, செயின் போட்டு விடுவா. அம்மா பிடிக்கும் நல்லா கட்டை. ரெண்டு கட்டப்பா. நம சிவாயப்பா. எனக்கு கட்டி பிடிச்சிடுவாப்பா. சின்ன வயசுல அப்பாவெல்லாம் எனக்கு பிடிக்கும். அப்பாக்கெல்லாம் எனக்கு பிடிக்கும். ஒரு கிலோமீட்டர்ப்பா போதும்பா. இல்லப்பா, அவ்வளோ தூரம் வந்து அது இங்கே போகுது.
என்ன பண்றீங்க? Fire camp.
பொங்கல் எடுத்துக்கோங்க, பொங்கல் சாம்பார். சாம்பார்
வணக்கங்கய்யா.
நல்லா இருக்கீங்களா?
ஐயா, நல்லா இருக்கீங்க.
ஐயா முத்தியா?
ஐயா.
சரி, ஆமாம், ஆமாம், சரி.
ஐயா, நல்லது. சிறப்பு. ஐயா, நினைச்சது.